ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதை நீ கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். என் என்னை உன் அப்பாவாக நினைத்தால் உடனே கேள், நிச்சயமாக நடக்கும். என் செல்ல பிள்ளையே, நான் உனக்காக ஒன்று சொல்கிறேன். முதலில் நீ உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்திக்கொள். நீ நிச்சயம் ஆனந்தமாக வெற்றி பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். லட்சியத்தை நீ விரைவில் அடைவாய். உன்னுடைய லட்சியத்தில் லட்சியத்தில் சந்தோஷம் அடைவாய். வெளியிலிருந்து உணர்வதில்லை உன் சந்தோஷம், உன்னுள் தான் அது இருக்கிறது. சந்தோஷம் எங்குமே இல்லை, அதை உன்னிடத்தில் தான் நான் ஒளித்து வைத்திருக்கிறேன் என்று நீ நம்புகிறாய். அதை வெளியில் கொண்டு வா. உன் சந்தோஷத்தை வெளி வெளியில் கொண்டு வா. மற்றவர்களுடன் உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள். உன் குடும்பத்தாரிடம் உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள். உன் உறவினர்களிடம் உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள். உன் மனைவியிடம் உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள். பிறகு உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். உன்னுள் தான் அது இருக்கிறது என்று நான் சொன்னது அதற்காகத்தான். பிறகு உன் வாழ்க்கையே மாறப்போகிறது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய். இனி நடப்பவை நடக்கப் போன்றவை எல்லாம் நன்மைக்காகத்தான் இருக்கும். ஒரு கஷ்டம் வரும்போது ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது, இனி நன்றாக இருப்போம் என்ற நம்பிக்கை கொள்ள வேண்டும். உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று நான் நிச்சயமாக அறிவேன். அலைபாயும் உன் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் என் சக்தி எங்கும் நிறைந்துள்ளது. எனவே முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. என் நாமத்தை நம்பி உச்சரி. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்று என் நாமத்தை நம்பி உச்சரி. அனைத்தையும் உன் மூலமாகவே நடத்தி காட்டுகிறேன். இந்த முருகப்பெருமான் உன்னிடம் நான் எந்த ஒரு தட்சணையும் கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் என்ன தெரியுமா? என் செல்லப்பிள்ளையிடம் இருந்து பொறுமையும் நம்பிக்கை மட்டும்தான். அது மட்டும் இருந்தாலே போதும், உன் பிரார்த்தனை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்குதான். உன் வீட்டிலும் மனதிலும் கம்பீரமாக நான் அமர்ந்திருக்கிறேன். நீ மனதிலே பூஜித்தாலே போதும், என்னை நினைத்தாலே போதும், நினைத்ததை நிச்சயமாக நடத்தி வைப்பேன். நீ நீ நினைத்த வேலை வாய்ப்பினை பெறுவாய், நலமுடன் வாழ்வாய். உறவுகள் உன்னை பாராட்டும். நான் அதிசயத்தை, அந்த மாதிரியான அதிசயத்தை உண்டு பண்ணுவேன். நீ என் பொக்கிஷம் செல்லமே, கலங்காதே. நீ கேட்ட மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
யாருடைய உழைப்பையும் நீ இலவசமாக எப்போதும் பெறக்கூடாது என்னும் விதியை கடைபிடித்தால் மற்றவர்களிடம் வேலை வாங்கிக்கொள். ஆனால் அவர்களுடைய உழைப்பு எவ்வளவு என்பதை அறிந்து கொள். இருந்ததை இழந்து விட்டாய், தடுமாறி விட்டாய், சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த அளவிற்கு உனக்கான பிரச்சனைகள் இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகி அத்தனையும் மாறப்போகிறது. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் மாற்றப் போகிறேன். உனது வாழ்க்கை முறைகளை மாற்றப் போகிறேன். உன்னை உயர்த்தும் பணி இந்த முருகப்பெருமானுடையதுதான். நிச்சயமாக எல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்த அனுபவித்து வரும் அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கான வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உன்னை எதற்கெதற்காகவோ கோபப்படுத்தி உன்னை துன்படுத்தி நீ வேண்டாம் என்று ஒதுக்கிய உன் துணை நீதான் என்று வேண்டும் என்று வரப்போகும் இந்த தருணத்தில் உன்னுடைய பழைய கோபங்களை விட்டுவிடு. நீ மனக்கலக்கம் இல்லாமல் அவருடன் சேர்ந்து வாழப்போகிறாய், சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறாய். அதேபோல்தான் உன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் மற்றவர்கள் முன் சந்தோஷமாக இருப்பதை போல் காட்டிக்கொண்டு வாழ்வாய். உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி என்பது வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லை. உன் மனதிற்குள்ளேயே கஷ்டங்களை பூட்டிக் கொண்டு வைத்திருப்பதால் உன் உடல் நிலையும் பாதிப்பு உண்டாக்கும்படி ஆள ஆளாக்கி கொண்டாய். எதையோ இழந்து விட்டதை போல பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். என் செல்ல பிள்ளை, நீ மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் உனக்கு எரிச்சலும் கோபமும் படுகிறாய். அந்த நேரத்தில் நீ என்னை மனதார சொல்கிறாய், என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே முருகா, என் கஷ்டத்தை புரிந்து கொண்டு எனக்கு யாரும் உதவி செய்யவில்லையே முருகா என்று புலம்புகிறாய். புலம்ப வேண்டாம், இதுதான் உலகம். உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு உன்னை விட வேறு யாரும் உயர்வாக தெரியவில்லை. ஆனால் அவர்களிடம் உனக்கு ஒரு உதவி என்று நீ கேட்கும்போது அவர்களின் உண்மையான சுயரூபம் என்ன என்பதை உனக்கு புரிய வைத்து விட்டேன். உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் இதோ உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், உன் உன் அப்பா நான் இருக்கிறேன் என நீ ஏன் யாரும் இல்லாதவர் போல் கலங்கி நிற்கிறாய் என்று நீ என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே என் செல்ல குழந்தையாகிவிட்டாய். உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனி உனக்கு நிம்மதியும் மன அமைதியும் நிச்சயமாக கிடைக்கும். மிக பெரிய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன் பிரச்சனையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்ட பிறகும் நீ வருத்தப்படலாமா?
உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை கஷ்ட கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கான அனைத்தையும் உன் முருகப்பெருமான் நான் வழங்கப் போகிறேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். பிறகு பார், உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் மனதில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உள்ள விரக்தியை விட்டுவிடு. உன் மனதில் உள்ள கஷ்டங்கள் பல விரக்தி அடைந்து இருக்கிறாய், அதையெல்லாம் விட்டுவிடு, தூக்கி எறிந்துவிடு. நீ மன நிம்மதியோடு தான் வாழப்போகிறாய். ஏனென்றால் இதுவும் கடந்து போகும். அந்த எண்ணங்களோடு நீ இருக்க வேண்டும். என் பார்வை உன் மீது படும்போது உனக்கான வீண் கவலைகள் எதற்கு? தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். அதேபோல்தான் என் செல்லப்பிள்ளை, ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். தவறு செய்த செய்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வர முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்த தவறை உணராமல் மூடி மறைத்தால் என்றுமே வாழ்க்கையில் முன்னேற முடியாது. நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். வலியை பொறுத்துக்கொள். பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். வருத்தப்படாதே, கலங்காதே, அழுகாதே, குற்றமாக கருத வேண்டாம். ஏனென்றால் தோல்விகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. துன்பத்தை பெரிதாக நினைத்து இருக்கும் சந்தோஷத்தை, உனக்கான வரும் சந்தோஷத்தை இழந்து கூட இழந்து விடாதே. உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளது என் செல்ல பிள்ளைக்கு. அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளவே இந்த மாதிரியான சறுக்கல்கள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. பிறகு பார், உனக்கான வெற்றி நிச்சயம். மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இதை அடக்கி நிலைப்படுத்துவது எப்படி என்று என்னிடம் நீ கேட்பது புரிகிறது. செல்லமே, எப்போதும் உன் மனம் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் தவிக்கிறாய். சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தி பார்ப்பதுதான் மனிதனின் மன இயல்பு. ஆகவே மனதை ஒரு நிலைப்படுத்து, உன் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைத்துவிடும். அந்த நேரம் வந்துவிட்டது. இனி எல்லாம் உனக்கான நல்ல நேரம்தான். உனக்கு இந்த இந்த நொடி முதல் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் Saravanabava, ஓம் Saravanabava, ஓம் Saravanabava.